விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற, எதிரிகளை வீழ்த்தி வெற்றி பெற ஞாயிற்றுக்கிழமையில் இந்த வழிபாட்டை செய்யுங்கள். வாரத்தின் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. அந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய பகவானுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் சூரிய வழிபாடு செய்வது மிகவும் விசேஷம். இந்த உலகினை ஒளிபெறச் செய்யும் கடவுளாக கருதப்படுபவர் சூரிய பகவான். நவக்கிரகங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படும் கிரகம் சூரிய பகவானே. காரணம், அனைத்து கிரகங்களையும் ஆளுமை செய்யும் தன்மை இந்த சூரியனுக்கே உண்டு. மேலும் மற்ற கிரகங்களை வக்கிரகம் செய்யும் சக்தியும் அஸ்தமனம் பெறச் செய்யும் சக்தியும் சூரிய பகவானுக்கு உள்ள சிறப்பம்சமாகும். ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை வழிபடுவதற்கு பல விரத வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன. அந்த வகையில் உலகிற்கு ஒளியைத் தந்து அனைத்திற்கும் உயிராற்றலை தருகின்ற சூரிய பகவானின் அருளை பெற்றுத் தரும் ஞாயிறு விரதம் அல்லது சூரிய விரதம் மேற்கொள்ளும் முறை பற்றியும் அதனால் கிடைக்கும் பலன்கள் என்ன என்பதை பற்றியும் இங்கு அறிந்து கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமையில் விரதமிருந்து சூரிய பகவானை வழிபடுவதால் நம் முன் நிற்கும் எதிரி யாராக இருந்தாலும் சூரியனைப் போல நின்று எதிரிகளை வென்றுவிடலாம்.